Welcome to U N kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி பிசிபேளாபாத் பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, அதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ரெண்டு பட்டை, மூணு லவங்கம், ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு வரமிளகா நீல மிளகா, அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொப்பரை தேங்காய் துருவுனது. இது தவிர தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் பெருங்காயம். ஸோ நம்ம இது எல்லாத்தையும் வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் ஒவ்வொன்றா தனித்தனியாக வறுத்து சேர்த்து அரைக்க போகிறோம். அரைச்சா நமக்கு பிசிபேளாபாத் பொடி கிடச்சிரும். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் ஜாதிக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட இல்லாததுனால அதை நான் சேர்க்கலை. பட் பிசிபேளாபாத் பொடி செய்கிறதுக்கு இதுதான் தேவையான பொருட்கள். இதை நம்ம ஒவ்வொன்றா வறுத்து அரைச்சி பொடி தயாரிக்க போகிறோம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு ஒரு சட்டி வச்சு அது சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் எண்ணெயை அதில் போட்டு ஒவ்வொரு ஐட்டமாக வறுக்கணும். அது சூடாகிறதுக்கு வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஐட்டமாக போட்டு வறுத்துற வேண்டியதுதான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் முதல்ல அந்த மல்லி போட்டு வதக்க போகிறேன். வாசனை வந்துருச்சு, அதை எடுத்தாச்சு. அடுத்தது கடலை பருப்பு போட்டுருவோம். நான் முதல்ல வச்ச எண்ணெயிலே தான் அதை வதக்கிட்டு இருக்கிறேன். அடிஷ்னலாக எண்ணெயெல்லாம் சேர்க்கலை. இப்போ கடலை பருப்பும் நல்லா வறுப்பட்டு செவக்க ஆரம்பித்து வாசனை வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடலாம். அடுத்து மிளகு போட்டு வறுத்துருவோம். இப்போ மிளகும் வாசனை வந்துருச்சு. ஸோ அதையும் எடுத்துட போகிறோம். அடுத்து உளுந்து போட்டுக்கலாம்.
இப்போ உளுந்து செவந்த உடனே அதை எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வரமிளகா உள்ளே போட்டுக்கிறோம். வரமிளகா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஃபைனலாக கொப்பரை தேங்காய், கசகசா, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சிடுச்சு. ஸோ நம்ம முதல்ல போட்டு வதக்கினப்ப இந்த சட்டி கொஞ்சம் எண்ணெய் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் ஒரு ரெண்டு ட்ராப் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன் நான் இதை வதக்கிறப்ப. இது இந்த வத்தல் நல்லா வாசனை வந்துருச்சு. ஸோ இதையும் எடுத்துடலாம். இப்போ இப்போ நம்ம பட்டையும் கிராம்பையும் போட்டு கொஞ்சம் வதக்க போகிறோம். பட்டை கிராம்பு வதங்கி நல்லா வாசனை வந்துருச்சு, அதையும் எடுத்தாச்சு. ஃபைனலாக கசகசா உள்ளே போட்டு சீக்கிரம் பொரிஞ்சிடும். இப்போ கசகசா நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ கொப்பரை தேங்காய் உள்ளே போட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பெருங்காயம் அதையும் உள்ளே போட்டு பெருங்காயம் சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். அதையும் ஒரு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு வதக்குனதெல்லாம் எடுத்து ஆற வச்சிடணும் முதல்ல. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இதில் நான் ஜாதிக்காய் பொடி சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் ஒன்றா சேர்த்து எடுத்து வச்சிட்டோம். அதை ஆற வச்சுருக்கோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை பொடியாக அரைச்சிக்கிறோம். இது பொடியாக அரைச்சா அதான் பிசிபேளாபாத் பொடி.
இப்போ நம்ம வறுத்த சாமான்லாம் நல்லா கூல் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதை நல்லா ட்ரை பண்ணிக்கணும் முதல்ல. ஸோ இதை எம்டியாக வந்து இப்படி மூடி மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கன்னாக்கா நல்லா தொடச்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற தண்ணி எல்லாமும் சேர்ந்து வந்துடும். ஸோ அது மாதிரி பண்ணி இது கொண்டாந்துருக்கேன். அதுக்குள்ளே இந்த வறுத்து வச்சுருக்கிற எல்லா ஐட்டத்தையும் உள்ளே போட்டு அதை பொடியாக அரைச்சிடணும். இது கிரைண்டரில் அரைச்ச பிசிபேளாபாத் பொடி. கிரைண்டரில் அரைச்ச உடனே ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பரப்பி வச்சு இதை நல்லா ஆற வச்சுட்டு, நல்லா ஆறின உடனே ஒரு ஏர் டைட் பாக்ஸ் கண்டெய்னரில் உள்ளே போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. இதில் கொப்பரை தேங்காய் இருக்குது. கொப்பரை தேங்காய் வந்து கெட்டு போகாது, இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக எப்போ யூஸ் பண்ணலையோ அப்போல்லாம் அது ஃப்ரீசரில் வைக்கிறது நல்லது. ஒரு தடவை பிசிபேளாபாத் செய்கிறதுக்கு இதில் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். மற்றபடி இது ஒரு ஒரு பத்து தடவை செய்கிறதுக்காவது யூஸ் ஆகும். ஸோ அதனால் இது சேஃபாக ஃப்ரீசரில் வைக்கிறது நல்லது. Thank you for வாட்சிங். பாய்.